நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தமிழகத்திற்குள்ளாக கிழக்கு திசை காற்றானது ஊடுருவி கொண்டிருக்கிறது. வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகள் உட்பட ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களிலும் கிழக்கு திசை காற்றானது ஊடுருவி கொண்டிருப்பதை நம்மால் உணர முடியுது. நீங்கள் யாராவது கடலோர மாவட்டங்களில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன நீங்கள் கிழக்கு திசை காற்று ஊடுருவி விட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க, ஆனால் வெயில் அடித்து கொண்டு இருக்கிறதே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் பாருங்கள், மழையானது பதிவாகும். அது மட்டும் அல்லாது நாளை முதல் மழையானது தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது விட்டு விட்டு மழை பதிவானாலும் அந்த சிறிய அளவிலான மழை மேகமே ஓரளவிற்கு வலுவான மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்கதாக தான் இருக்கும். இப்போ சில இடங்களில் விட்டு விட்டு மழை வந்து பதிவாகுது. இப்போ சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் திடீர்னு சிறிய அளவிலான மழை மேகங்கள் ஊடுருவி மழைப்பொழிவை ஏற்படுத்திவிட்டு அதன் பிறகு அது வந்து சென்றுவிட்டது. இப்பொழுது நல்ல வெயில் வந்து அடித்து கொண்டு இருக்கிறது குரோம்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில். இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மழை மேகம் நெருங்கும் பொழுது திடீர்னு வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு அந்த மழை மேகங்கள் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதன் பிறகு அது நகர்ந்து சென்றுவிடும். அதன் பிறகு இங்கே மறுபடியும் வெயிலடிக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து ஸ்டார்டிங். ஒரு மான்சூன் தொடங்க போகுதுனாக்கா இப்படி தான் கண்டிஷன்ஸ் இருக்கும். இப்போ அப்கமிங் டேஸில், அதாவது 15ஆம் தேதி 16ஆம் தேதி அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கண்டிஷன்ஸ் என்பது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்ல வரோம். மேகங்களின் அந்த எண்ணிக்கை, அதாவது மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவதில்லை, அதனுடைய எண்ணிக்கையும் வந்து கூடுதலாக இருக்கும். ஆகையினால நம்ம பல்வேறு இடங்களிலும் கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகிறத தெள்ள தெளிவாக பார்க்க முடியும். ஒரு சுழற்சி இருந்து தொடர்ந்து காற்றை குவித்து கொண்டே இருக்கிறது என்பது வேறு சூழ்நிலை. அதையும் இதையும் நீங்கள் வந்து ஒப்பிடாதீங்க. இப்போதைக்கு வடகிழக்கு பருவக்காற்று ஊடுருவ தொடங்கிவிட்டது. நாளை வடகிழக்கு பருவமழை தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் கூடுதலாக இருக்கிறது. இப்பொழுது சில நண்பர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கீங்க, அதாவது கிழக்கு திசை காற்று உள்ளே ஊடுருவது, அதில் மாற்றங்கள் கிடையாது. வானம் வந்து எங்கள் பகுதியில் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு கொண்டிருக்கிறது, எங்களுக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஆக்சுவலாக அது வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட். அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னாக்கா வானிலை ஆய்வு மையம் அதை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பட் இப்போதைக்கு நாளையிலிருந்து பதிவாக தொடங்கக்கூடிய மழை என்பது வடகிழக்கு பருவமழை தான். வடகிழக்கு பருவக்காற்றால் கிடைக்கக்கூடிய அந்த மழை தான். அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. அதனால தான் டெல்டாவில் 15, 16ஆம் தேதி வாக்கில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிடும் அப்படிங்கிற மாதிரி நான் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தேன். அனௌன்ஸ்மெண்ட்டும் அவங்க அஃபிஷியலாக கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கைக்கு கிழக்கில் ஒரு சுழற்சி உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு அது இலங்கையின் தெற்கு பகுதிகளை எட்டி, அதன் பின்னர் அது தமிழக தென் மாவட்டங்களையும் எட்டி, அதன் பின்னர் அது அரபிக்கடல் பகுதிகளை அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. அதை நான் வந்து எழுத்துப்பூர்வமான பதிவுகளின் வாயிலாக உங்களுக்கு தெரிவித்திருந்தேன். நமது எக்ஸ் தளத்திலும் சரி, நமது முகநூல் பக்கத்திலும் சரி.
ஆகையினால பார்த்தீங்கன்னாக்கா இலங்கையில் நாளை முதல் மட்டக்களப்பு, அதே போல் அம்பாறை மாவட்டத்திலலாம் மழையானது பதிவாகிவிடும், அதில் மாற்றங்கள் கிடையாது. அதன் பின்னர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தென் தமிழகத்திலும் மழையானது வந்து கனத்த மழையாக பதிவாகக்கூடும். இன்றுமே அடுத்த 24 மணி நேரத்தில் தென் தமிழக பகுதிகளில், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சில இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இந்த நிலை எதனால் இருக்குனாக்கா இப்போ கேரளாவுக்கு அருகில் அரபிக்கடலில் ஒரு சுழற்சி இருக்குது. இப்போ கிழக்கு திசை காற்றும் ஊடுருவுது, அதே சமயத்தில் கேரளாவுக்கு அருகில் சுழற்சி இருக்கிறதுனால அரபிக்கடல் பகுதிகளிலேருந்து வரக்கூடிய அந்த ஈரப்பதமிக்க காற்றும் உள்ளே ஊடுருவுது. அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்பு இருக்குனாக்கா மேற்கு மாவட்டங்களுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு இருக்குது. ஸோ கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதிகள், விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகள், தென்காசி மாவட்டம், அதே போல் நம்முடைய நெல்லை மாவட்ட மேற்கு பகுதி, நெல்லை மாவட்ட பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகள், இதெல்லாம் வந்து பெனிஃபிட் வந்து பெறும். இனி வரக்கூடிய நாட்களில் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். டெல்டாவிலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை பதிவாக தொடங்க போகிறது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்போ சிறு சிறு மழை மையங்கள் உள்ளே ஊடுருவது என்பது வேறு, அது கொஞ்சம் பெர்ஃபெக்டான கண்டிஷன்ஸாக அந்த வடகிழக்கு பருவமழை பருவ காற்றின் தாக்கத்தினால கிடைக்கக்கூடிய அந்த கண்டிஷன்ஸ் என்பது வேறு. அதை வச்சு தான் நம்ம வந்து 15 முதல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஸோ காரைக்கால், நாகப்பட்டினம், அப்புறம் மயிலாடுதுறை இதே போன்ற மாவட்டங்கள் கண்டிப்பாக பலனடையும். சீர்காழி, பரங்கிப்பேட்டை பெல்ட் வந்து என்றைக்குமே கொஞ்சம் ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதி தான். அதே போல் தான் நம்ம பழவேற்காடு ஏரி அருகே இருக்கக்கூடிய அந்த இடங்களையே நம்ம வந்து பார்க்குறோம். இவைகள் அனைத்துமே ஒரு புறம் இருக்க 24 அல்லது 25ஆம் தேதி வாக்கில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய சுழற்சியானது தீவிரமடைந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையை எட்டி அதன் பின்னரும் மேலும் தீவிரமடைந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவெடுத்துவிடும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து மாதிரிகள் அதனுடைய கணிப்புகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு மேலும் அது தீவிரமடையும் போது அது புயலாக உருவாகும். அவ்வாறு அது ஒரு புயலாக உருவெடுத்து அதன் பின்னர் அது வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திராவுக்கு அருகில் கரையை கடக்க முற்படும் அப்படிங்கிற மாதிரி தற்பொழுது வெதர் மாடல்ஸ் வந்து அதனுடைய கணிப்பை வந்து முன்வைத்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில பல மாற்றங்கள் இருக்கலாம். 28ஆம் தேதி வாக்கில் அது என்னமோ கரையை கடக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்கு. There may be some changes. இது உண்மையிலே இந்த பகுதிகளை நோக்கி தான் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்சிடரேஷன் எனக்கு இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக நான் வந்து பகிர்ந்துருவேன். பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கன்ஃபார்ம் ஆகலை. அந்த லேண்ட்ஃபால் லொக்கேஷன் கன்ஃபார்மான ஒரு லேண்ட்ஃபால் லொக்கேஷன் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். மேபி இதில் சேஞ்சஸ் இருக்கும் போது நான் எந்த இடத்துல அது கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பது தொடர்பான தகவல்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு நம்ம அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகளை பார்க்கலாம். கடந்த 24 மணி நேரத்திலும் சில இடங்களில் கனத்த மழை பதிவாக இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் செம்மேடு சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகபட்சமாக 105 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் எல்லாமே கிடைச்சிருக்குது.
இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் நான் சொன்ன மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதிகளில், விளாத்திக்குளம் மாதிரியான இடங்களில், விளாத்திக்குளம் கமுதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சாத்தூர் கோவில்பட்டி அருகில் கூட மழையானது பதிவாகலாம். அதே போல் ராஜபாளையம் மற்றும் தென்காசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சிவகிரி, இந்த சிவகிரி வந்து நம்ம தென்காசி மாவட்டம் சிவகிரி, புளியங்குடி, கடையநல்லூர், ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் முன் வைக்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் உட்பட கன்னியாகுமரி மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். தென்காசி மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். தேனி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கோவை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகள் உட்பட கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கேரளாவிலும் சில இடங்களில் கனமழை பதிவாகும். ஏன்னா அங்கே ஒரு சுழற்சி இருக்குது இல்லையா? ஸோ ரன்னி வனப்பகுதிகள், ஆலப்புழா, முட்டம் இவைகளை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கருக்காய்ச்சல், செங்கானூர், பம்பா நதிக்கரை மற்றும் அதனை ஒட்டிய இடங்கள் என பல இடங்களில் திருவனந்தபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட வலுவான மழை வந்து பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இவை போக நம்ம மெயினாக பார்க்குறது வந்து மேற்கு மற்றும் தென்கோடி மாவட்டங்கள் தான். அந்த தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் உட்பட இந்த மேற்கு மாவட்டங்களில் கனமழை நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. சேலம் மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நாமக்கல் மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஈரோடு மாவட்டத்தில் மழை வந்து பதிவாகலாம், அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. திருப்பூர், ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கோபிச்செட்டிப்பாளையம், சென்னிமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். இரவு, நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரத்தில் வடகடலோர மாவட்டங்களில் குறிப்பாக டெல்டாவில் மழையானது பதிவாக தொடங்கிவிடும். அதே போல் சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளிலும் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் நம்ம வந்து மழையை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து கிழக்கு திசை காற்றினால கிடைக்கக்கூடிய மழை தான். கடலில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் உள்ளே ஊடுருவுவதனால கிடைக்கக்கூடிய மழை தான். அதே போல் தான் நம்ம புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகள் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். பட் நாளைக்கு இருக்கிற கண்டிஷன் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டான கண்டிஷன்ஸ். 15ஆம் தேதி காலையில் உங்களுக்கு வந்து இப்போ வந்து மழை வந்து பதிவாக போதில்லை. சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகள், புதுச்சேரி, சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள், புறவழிச்சாலை பகுதிகள், அதே போல் நம்ம புதுச்சேரி முதல் கோடியாக்கரை வரை இடையிலான அந்த வடகடலோர மாவட்டங்கள், இவை போக நம்ம தென் கடலோர மாவட்டங்களிலும் சாத்தியக்கூறுகளை பொறுத்து அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். நாளைக்கே பார்த்திங்கனாக்கா பிற்பகல் மாலை நேரங்களில் அல்லது நண்பகல் வாக்கிலெல்லாம் உங்களுக்கு கிழக்கு திசை காற்று ஊடுருவல் காரணமாக அந்த பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே தான் நம்ம மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை போன்ற பகுதிகளிலும் அது வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் மாதிரியான இடங்களும் இந்த காலகட்டத்தில் பலனடையும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். நாளைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன், வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதாக. 16ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னாக்கா தென் தமிழகத்தில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். தென் தமிழகம் மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கு கனமழை முதல் மிக கனத்த மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பாலக்காடு கணவாய் பகுதிகளிலும் கனமழையானது பதிவாகலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். அது நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ 17, 18ஆம் தேதிகளிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. 18ஆம் தேதி இன்னுமுமே உங்களுக்கு கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அப்பப்போ நடக்கிறது தான். இனி வரக்கூடிய நாட்கள் வந்து வடகிழக்கு பருவமழை நாட்கள் தான். ஸோ கடலோர மாவட்டங்கள் அதிக பலனை பெற்றுக்கொண்டு தான் இருக்க போகிறது. இதற்கு முன்பு இப்போதைக்கு இந்த அரபிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சியின் தாக்கத்தினால இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ அடுத்த சுழற்சி ஒன்று நம்ம தென் மாவட்டங்களுக்கு நெருங்கி அதன் பிறகு தென்கோடி மாவட்டங்களை நெருங்கி அதன் பிறகு அரபிக்கடலை அடைகிறதுனால நம்ம தென் மாவட்டங்களில் கனமழை எதிர்பார்க்கிறோம். 15, 16, 17 இந்த 3 நாட்களில் ஏதேனும் நாட்களில் இல்லை 18 கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மேற்கு மற்றும் தென் மாவட்டங்களில் கனமழை வந்து பதிவாகலாம் அடுத்த ஒரு 4 நாட்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. அதன் பிறகு 24ஆம் தேதி உருவாகக்கூடிய சுழற்சி தொடர்பாக அதனுடைய நகர்வுகள் தொடர்பாக அது புயலாக உருவாகுமா இல்லையாங்கிற தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த நாட்களில் விவாதிக்கலாம். இப்போதைக்கு அது ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்க தேவை கிடையாது. லாஸ்ட் 24 ஹவர்ஸில் செம்மேடு 105 மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி 67 மில்லிமீட்டர், தலைவாசல் சேலம் மாவட்டம் 67 மில்லிமீட்டர், கொடைக்கானல் படகு குளம் 62 மில்லிமீட்டர், ஏழுமலை மதுரை மாவட்டம் 62 மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் 59 மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் 57 மில்லிமீட்டர், விழுப்புரம் நகரப்பகுதி விழுப்புரம் மாவட்டம் 56 மில்லிமீட்டர், கோமுகி அணை கள்ளக்குறிச்சி மாவட்டம் 55 மில்லிமீட்டர், மொடக்குறிச்சி ஈரோடு மாவட்டம் 54 மில்லிமீட்டர், மிமிசல் புதுக்கோட்டை மாவட்டம் 53 மில்லிமீட்டர், எண்ணூர் சென்னை மாநகர் 53 மில்லிமீட்டர், ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டம் 52 மில்லிமீட்டர், மணிமுத்தாறு அணை கள்ளக்குறிச்சி மாவட்டம் 52 மில்லிமீட்டர், தீர்த்தாண்டதனம் ராமநாதபுரம் மாவட்டம் 48 மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை விழுப்புரம் மாவட்டம் 47 மில்லிமீட்டர், வாட்ரா விருதுநகர் மாவட்டம் 47 மில்லிமீட்டர், கோழிப்போர்விளை கன்னியாகுமரி மாவட்டம் 47 மில்லிமீட்டர், மணலி புதிய நகரம் சென்னை மாநகர் 44 மில்லிமீட்டர், மொரார்பாளையம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 42 மில்லிமீட்டர், கொடுமுடியாறு அணை திருநெல்வேலி மாவட்டம் 42 மில்லிமீட்டர், கீழ்பெண்ணாத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் 41 மில்லிமீட்டர், கலசப்பாக்கம் ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை மாவட்டத்தில் 41 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இவை போக பெரம்பலூர் மாவட்டம் தழுதலையில் 39 மில்லிமீட்டர், விழுப்புரம் மாவட்டம் வானூரில் 39 மில்லிமீட்டர், செங்கத்தில் 38 மில்லிமீட்டர், சங்கராபுரத்தில் 38 மில்லிமீட்டர், நாலுமுக்கில் 37 மில்லிமீட்டர், சூலூரில் இது கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி அங்கே 36 மில்லிமீட்டர், ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம் 35 மில்லிமீட்டர், ஆயப்பாக்கம் சென்னை மாநகர் 35 மில்லிமீட்டர். இது போக நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்குதுங்க. லிஸ்ட்டு ரொம்ப பெருசு தான். ஸோ இதே மாதிரி தான் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லையும் இருக்க போகுது. அதிகபட்ச பெனிஃபிட்டை மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் அடையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். இவை போக உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். வடகடலோர மாவட்டங்களிலும் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் மழை பதிவாகும். சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது உண்டு. அவ்வளவுதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.